வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்து நின்றன்பு போல. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவின் களம் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவின் களம் கொண்ட போது. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனோபதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொண்ட நடனோபதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
ஸ்ரீ ஓங்காரேஸ்வரர் டெம்பிள், மதிகரை. இவர்கள் தரிசனம். ஓங்காரேஸ்வரர் திருக்கோயில் முகப்பு தோற்றம்.
ஓங்காரேஸ்வரர் திருக்கோயிலுடைய முகப்பு தோற்றம் நாம் பார்த்து கொண்டிருக்கோம். காவாய் காவாய் கனகத்திரளே போற்றி, கைல மலையானே சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். அற்புதமாக இங்கே ஹாரங்கி ரிசர்வாயர் என்று சொல்லக்கூடிய டேம் வந்திருக்கிறோம். இப்பொழுது டேம் நம்ம பார்க்கறதுக்கு வரோம். சிவாய நம. இது மூன்றாம் நாள் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டேமினுடைய கார்டன் பகுதி இப்போ நம்ம உள்ளே போகிறோம். Harangi reservoir dam, Harangi dam இப்போ பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். அடியார்கள்லாம் போயிட்டுருக்கோம். இன்று ஆடிப்பெருக்கு, காவிரி பெருக்கெடுத்து தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை பார்க்குறோம். தண்ணி டேம் திறந்து போய்கொண்டிருக்கிறது. அற்புதமாக அந்த ஓம் ஓம் என்ற அருள் சத்தம் நமக்கு கேட்குது. அம்மையினுடைய திருவருள் மந்திர சத்தம் போல ஓம் ஓம் என்று கேட்கிறது. தமிழகத்தை நோக்கி தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை நோக்கி ஓம் ஓம் என்று சொல்லி தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. சிவா.
ஆடிப்பெருக்கு நீர். ஆடிப்பெருக்கு குளிக்கணும்னு சொன்னீங்களே, போய் குளிச்சுட்டு வாங்க.
ஆமாங்கய்யா. கொக்கு கொக்கை எடுங்க.
ஆடிப்பெருக்கு.
இந்த கொக்கை
ம் கொக்கு கருப்பாக இருக்குது.
கொக்கா வேற ஏதோ ஒரு பேர்டு அங்க
சிவா, கொக்கு ஏதோ ஒன்றுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறது. அது உணவுக்காக காத்திருக்கு. அது ஏதாவது வந்ததுன்னா பறந்து சென்று கவ்வும். நாமும் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றுக்காக காத்து கொண்டே இருக்கிறோம்.
இருக்கிற மாதிரி தெரியுது. அது போஸ்ட் கொடுக்கறதுக்காகவே இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல.
எது அந்த கொக்கா? இங்கே பாருங்க, அந்த கொக்கு உட்காந்துருக்கு. கருடன் பறக்கிறாரு.
ரெண்டு கருடன் பறக்குது.
ஆ, அற்புதமாக பறந்துட்டு இருக்காரு.
சனிக்கிழமை
யாரோ யாரோ குளிக்கணும் நீங்களே ஆடிப்பெருக்குன்னு அந்த டேம் மேலே அப்படி ஏறி உட்காந்துட்டு வாங்க.
ஆமாங்கய்யா. கங்கை மேல கங்கை தண்ணி கொஞ்சமாவது.
அந்த குறுக்க போய் தலையை காட்டுவாங்க போங்க.
இது காவிரி தண்ணி தானே?
ஆமாம், மழை பெய்கிறது. சிவா, எல்லாம் அற்புதமாக தரிசனம் செய்தது. டேம் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து கொண்டு இருக்கிறோம். ம் காவிரி தண்ணி பெருக்கெடுத்து தமிழகம் போகிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆ ம் ம் வாங்க. சிவா, டேமிலிருந்து திரும்பி கொண்டிருக்கிறோம்.
எல்லாம் ஒண்ணா சேர்ந்து போனப்ப ரேட் கம்மி பண்ணி பேசி வாங்குனாங்களா?
பேம்பு கார்டன், இந்த காவிரி சுற்றி வலம் வந்து வர்ற பகுதி இப்போ நம்ம வந்திருக்கோம். இன்னும் வந்து அப்படியே சுற்றி கொண்டு போகின்ற இந்த பகுதியை பார்க்குறோம். அதில் தொங்கு பாலத்து வழியாக இப்போ நாம் சென்று பார்க்குறோம்.
இன்றைக்கி ஆடிப்பெருக்கு அதுவுமாக தொங்கு பாலத்தின் வழியாக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அப்புறம் எழில் பொங்கும் இயற்கை சூழல் கொண்ட கர்நாடக மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் ஒரு பகுதி.
தொங்கு பாலம் ஆடிக்கிட்டே வந்து பாருங்க.
கூர்க்குனா குடகு மலை மாவட்டம்.
அதெல்லாம் மண்ணு சரிஞ்சு
அற்புதமாக மலைகளை சுற்றி கொண்டு இந்த நீர் வருகின்ற அழகை நாம் பார்க்கிறோம்.
அந்த வெள்ளத்துல அடிச்சு போன பெருசா கட்டியிருக்காங்க.
ஏற்கனவே இருந்த ஒரு சின்ன தொங்கு பாலம் கட்டாயி விழுந்திருக்கிறது.
சாதாரணமா கொடுத்துருக்காங்க. அதை அடிச்சு போயிருக்கு.
அதை நம்ம பார்க்குறோம்.
ஸ்ட்ராங்காக உயரமாக கட்டிருக்காங்க. இன்னும் தண்ணி அதிகமாச்சுன்னா இதையும் மிஞ்சி ரிஷிகேஷில் நான் போன தொங்கு பாலம்
அம்மா அப்படியே திரும்புங்க, அப்படியே திரும்புங்க அம்மா, அப்படியே திரும்புங்க. தொங்கும் பாலத்தில் வந்துட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அம்மா. அப்படியே இருங்க, அப்படியே போய் சேர்ந்த மாதிரி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. Ready, one two. ம் சிவா திருச்சிற்றம்பலம். ஆ அற்புதமான எழில் பொங்குகின்ற இந்த பகுதியை நம்ம பார்க்கிறோம். இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டிங் ஏரியா போல் இருக்குது. இப்போ வெள்ளம் அதிகமாக போகுது. ம் ம் அம்மா அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
இப்போ கிடையாது.
ஆ அப்படியே நில்லுங்க. ரெடி, நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. அம்மா சீக்கிரம் வாங்க, அப்படியே சேர்ந்த மாதிரி வாங்க. ம் காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலை.
போற்றி போற்றி.
ம் போகலாம். தொங்கு பாலத்தினுடைய முனைகள் வந்து நல்லா ஃபவுண்டேஷன் பலமாக போடப்பட்டிருக்கிறது. நமக்கு இங்கே தெரிகிறது. இந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போட்டு பில்லரை கட்டி அழகாக கட்டியிருக்காங்க.
பீர் பாட்டு மான் எங்க இருக்கு காணோம்.
இங்கே ஒரு திருக்கோயிலும் இருக்கிறது, நம்ம பார்க்குறோம்.
அதான் பீர் பாட்டு.
திரிசூலம் இருக்கிறதா? இல்லை. மூங்கில் காடுகள் நிறைந்த இந்த பகுதியில் இப்போ இருக்கிறோம்.
Siva
ஆ ஆ
traditional dance.
ஆ போய் நில்லுங்கம்மா, நாலு பேர் கோலாட்டம் ஆடுறாங்க.
சிவா
நல்லது நல்லதும்மா.
சிவா பேம்பு தோட்டம். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா கலை நுணுக்கத்துடன் இந்த சிலைகள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். பார்த்துவிட்டு திரும்பி கொண்டிருக்கிறோம். காவிரி சுற்றி வருவதை பார்த்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா தான் எங்களை வழி நடத்தின்னு போகிறாங்களா?
ஆ Mysore sarees purchase, Mysore silks. ம் திருச்சிற்றம்பலம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கர்நாடகத்தில் குடகுமலையில் இருந்து உற்பத்தி ஆகின்ற தலைக்காவிரி நீராடி தரிசனம் செய்து இப்பொழுது யாத்திரை நிறைவு செய்து மூன்றாம் நாள் மைசூர் மாநகரிலிருந்து பெங்களூரு வந்து சேர்ந்திருக்கின்றோம். இங்கிருந்து நெய்வேலி செல்ல இருக்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருவருளும் குருவருளும் துணை நின்று எம்மை அழைத்துச் சென்றது. திருவருளும் குருவருளும் திருவடிகளை போற்றி வணங்கி வணங்குகின்றோம். நன்றி. சிவாய.